ரொம்பவும் எளிமையான அதே சமயத்தில் ரொம்பவும் டேஸ்டியான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. அது கூட ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கங்க. பூண்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கங்க. நான் கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டே வறுக்க மறந்துட்டேன். அதனால் கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டே சேர்த்து அதை வறுத்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்கங்க. இப்போ கடலைப்பருப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ வெங்காயம் பூண்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு இதை வதங்கின பிறகு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட புதினா இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புதினா எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கும் பாதி வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்டுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து தேவையானதாக இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை திக்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருக்குங்க. உப்பு அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தாளிச்சிக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் சட்னியில் சேர்த்துக்கலாம். சட்னி அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சட்னிங்க. அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நிச்சயமாக அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தா மறந்துடாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.